Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. இன்றைக்கி செய்யக்கூடிய ரெசிபியில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். இந்த பூரி செய்கிறதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். இதில் சேர்க்கக்கூடிய பொருளும் எப்படி சேர்க்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்றைக்கி செய்யக்கூடிய ரெசிபியில் முக்கியமான ஒரு பொருள் இந்த பரங்கிக்காய் தாங்க. இந்த பரங்கிக்காயை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த காய் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த காய் ஒரு சிலர் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பரங்கிக்காய் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன காயின்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாதி காய் தான் இப்போது செய்ய போகிறேன். இதில் பாதி எடுத்து ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த பாதியை வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். கத்தியால் தோல் சீவிக்கோங்க, இல்லைனா இந்த தோல் சீவல் இருக்கும், அது இருந்ததுன்னா கூட உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதில் தோல் சீவி பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நெருவை சீவிடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி சீவுறேன் பாருங்கள். இதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். இப்போ பொடியை கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்து தண்ணி விட்டு அவிக்க போகிறோம். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது ரெண்டு விசில்லே வந்து நல்லா குழஞ்சிடும். இப்போ இது இந்த காய் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதுங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ரெண்டு விசில் வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில்லாம் இறங்கிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்கு, வெந்து வந்திருக்கு. எடுத்து காட்டுறேன். நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கணுங்க. மசிக்கும் போது கையாலே மசிக்கிற அளவுக்கு வெந்திருக்கணும். பாருங்க, இப்படி அழுத்தி பார்த்தா நல்லா உடஞ்சி நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நல்லா ஆற விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து எடுக்கிறதுக்கு ஒரு பேஷன் எடுத்திருக்கேன், மாவு பிசையிறதுக்காக. இப்போ ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவுங்க. இன்னும் ஒரு கப்பு சேர்த்துருவோம். ஒரு கப்பு மைதா, ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து நல்லா மசிச்சு அதுவும் ஒரு கப்பு அளவுக்கு எடுத்து அந்த கப்புலேயே அளவு வச்சாச்சு. இதையும் இதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக சால்ட்டு, தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி இப்போ சேர்க்காதீங்க. இந்த மாவும் பூசணிக்காவுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. அந்த அவிச்ச தண்ணி இருக்கும் பாருங்கள் மீதி, அந்த தண்ணி வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சி வச்சுக்கலாம்.
தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சுங்க. இப்போ நல்லா உருட்டி இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க, சமையல் எண்ணெய். அதை எடுத்துகிட்டு இந்த மாவு மேலே வந்து அப்படியே லைட்டாக தடவிடுவோம். தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க. ஏன்னா மாவு வந்து உணர்ந்துடும், அதுக்காக தான். இப்போ பார்க்கலாம் மாவு நல்லா ஊறி வந்திருக்கான்ட்டு. இப்போ பாருங்கள், அழுத்தும் போதே நல்லா சாஃப்டாக உள்ளே அழுத்துது. இவ்வளோ தாங்க பதம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை எடுத்து மாவு வந்து சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி சப்பாத்திக்கு திரட்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ இதே மாதிரி நீங்கள் உருட்டி உருண்டையெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு பூரி மனை எடுத்திருக்கேன். இந்த மனையில் கொஞ்சமாக மாவு தேய்ச்சி வச்சு உருட்டிக்கலாங்க. இப்போ பூரி கட்டையை வச்சு நல்லா சப்பாத்தி அளவுக்கு உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டுறதுக்கு தேய்க்கிறதுக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த சப்பாத்தி மாவு. அந்த பரங்கிக்காய் சேர்த்ததுனால இன்னமும் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சுங்க. இப்போ இது ரவுண்டு வரணும். இந்த ஓரம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு ஷேப்பாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பு இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி போட்டு லைட்டாக அழுத்துங்க. அழுத்திட்டு சுற்றி இருக்கிற மாவை வேஸ்ட்டை வந்து எடுத்துருங்க. நீங்கள் கப்பை எடுக்காமலே கூட நீங்கள் சுற்றி எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ இதை நான் இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற மாவுமே திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்து செய்யும்போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இன்னும் ரெண்டு பூரி சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. இதே மாதிரி இருக்கிற மாவுமே வந்து திரட்டிட்டு இந்த மாதிரி கப்பை வச்சு கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துகிட்டு பூரி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி இருக்கிற மாவுமே வந்து நாங்கள் கட் பண்ணி ரெடியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு கப்பு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா பூரி போட்டு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு பூரி வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் உள்ளே விட்டு அந்த எண்ணெய் நல்லா மேலே வச்சு திருப்புங்க. எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள் பூரி. இதில் வேறு எதுவுமே சேர்க்கலைங்க, அந்த ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஆனால் பூரி எவ்வளோ கலராக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இருக்கிற பூரியுமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இந்த பூரியில் வந்து நீங்கள் பரங்கிக்காய் சேர்த்துருக்கீங்கன்றது யாருக்குமே தெரியாதுங்க. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இது எதுவுமே எந்த ஸ்மெல்லுமே இதில் வராது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நார்மல் பூரியை விட இது இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அவங்களே கேட்பாங்க, இதில் என்ன போட்டு செஞ்சுருக்கீங்க, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம் இந்த பூரி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாமே உப்பி புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பூரியை.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் உள்ளே ஒன்றுமே இல்லை பாருங்கள், வெறும் லேயர் மட்டும் இருக்குது பாருங்கள். இதே மாதிரிங்க ஒவ்வொரு பூரியுமே இது மாதிரி இருக்குங்க. நீங்களுமே இதே மாதிரி பரங்கிக்காய் சேர்த்து பூரி செய்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பரங்கிக்காய் சேர்த்து பூரி செய்ததுனால எண்ணெயுமே இல்லைங்க. பூரி வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பராக இருக்குதுங்க. பரங்கிக்காய் சேர்த்து பூரி எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கே செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.